Chabad Houses அவங்களோட இருக்கும் பொழுது டூரிஸ்ட் விசால வந்து ஒரு அப்ரூவலும் இல்லாம அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் செவன் செக்யூரிட்டி கிடைக்குது. ஏனென்றால் இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை, அடி வாங்குறது முஸ்லீம்கள் தானே, அது சொல்லி பரவாயில்லன்னு சொல்லி நினைக்கிறாங்களோ தெரியாது. இதே அரசாங்கம் தான் முஸ்லீம்களுக்கு நியாயம் கொடுக்கும் சொல்லி வந்தது ஒரு அரசாங்கம். எங்கட நானாமார்கள், தம்பிமார்கள், சகோதர சகோதரிகள் பர்தா போட்டு மாஷால்லா நிக்காப்ல இருந்தும் கேம்பெயின் பண்ணவங்க இப்ப ஒருத்தனையும் காணோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது, ஆனா உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நியாயம் இல்லை, கிடைக்காது. கார்டினல் அவர்களையும் சுத்தி வளைச்சி எடுத்துட்டாங்க. இதுதான் உண்மை. இப்ப எங்க போவார் கார்டினல்? கேலியடனா கேஸ் பாரம், அது என்ன போட்டே ஆகணும், அதுல ஒரு சந்தேகம் இல்லை. ஆனா இவங்க ஒன்றும் செய்யறாங்க இல்ல. ஒன்பது மாசம் தானே ஆகுது, அட மடையர்களான்னு சொல்லிடலாதே சகோதர சகோதரிகளே, ஒன்பது மாசத்துல புள்ள கிடைக்குது. சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது Chabad Houses அவங்களோட இருக்கும் பொழுது டூரிஸ்ட் விசால வந்து கோஷா அந்த அவங்களோட ஃபுட் சிஸ்டம், அது அவங்க ஹலால் பண்ற வேற ஒரு சிஸ்டம், கோஷா சிஸ்டம், அது கூகுள் பண்ணி பாருங்க, உங்களுக்கு விஷயங்கள் விளங்கும். டைம் இல்லை இதுல சொல்றதுக்கு. ஸோ இதனால அவங்களுக்கு எல்லாம் டூரிஸ்ட் விசால வந்து மீரிகமில் என்னமோ பிடிச்சிருக்கிறாங்க இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட்ல. அவங்களுக்கு சொல்லணும் கொஞ்சம் அருகம்பே பக்கம் போயிட்டு போக சொல்லி. இப்போ இப்படித்தானே வெளிநாட்டுல நீங்க போறீங்க, நினைச்சுக்கொள்ளுங்களேன், இந்தியாவுக்கு போறீங்கன்னு சொல்லி, பாகிஸ்தானுக்கு போறீங்கன்னு சொல்லி, ஆஹ் இல்லாட்டி போனா இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் எங்கேயும் போட்டு உங்களோட தேவஸ்தானங்கள் இப்ப எங்க நாங்க போயிட்டு அங்க ஒரு பள்ளிவாசல் செய்யலாது, கவர்மெண்ட் அப்ரூவல் தேவை, எல்லாம் தேவை. இது ஒரு அப்ரூவலும் இல்லாம அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் செவன் செக்யூரிட்டி கிடைக்குது. ஏனென்றால் இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை, அடி வாங்குறது முஸ்லீம்கள் தானே, அது சொல்லி பரவாயில்லன்னு சொல்லி நினைக்கிறாங்களோ தெரியாது. இது இப்படித்தான் இருக்கும். இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவ வரும் காட்டி, இமாம் மஹதி அவர்கள் இமாம் மஹதி அவர்கள் வர காட்டி இது இப்படித்தான் இருக்க போகுதுன்னு சொல்லி ஏதோ அப்படி இருக்கும். அது காட்டி அடி வாங்குறதுக்கு இருக்கிற மாதிரி ஏதோ யகூதிகள், ஜாயனிஸ்ட்கள் இந்த சூழ்ச்சிகள்ல இப்ப அவங்களோட இருக்கிறது Israel அந்த ரோக் நேஷன், கள்ள நாடுன்னு சொல்லுவாங்க சில ஆட்கள். அது அது அதாச்சும் தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நாடு. அதான் ஏன் நான் அதை சொல்றேன்னா, எல்டிடிக்கும் ட்ரைனிங் கொடுத்தாங்க, ஆயுதங்கள் கொடுத்தாங்க, அவங்களுக்கு வித்தாங்க. இலங்கை அரசாங்க இராணுவத்துக்கும் ஆயுதம் கொடுத்தாங்க, அவங்களையும் ட்ரெயின் பண்ணாங்க. ஏதோ double time two timing. So அப்படி ஒன்று இருக்குது. அப்படி புரியுதோ இல்லையோ, அவங்க அவங்களோட நாடுல எங்களோட நாடுல வந்து அவங்க அவங்களோட தேவையான விஷயங்கள் மாதிரி அவங்க செஞ்சுக்கிட்டு போறாங்க. ஆனா எங்களோட அரசாங்கமும் இல்லை. இதே அரசாங்கம் தான் முஸ்லீம்களுக்கு நியாயம் கொடுக்கும் சொல்லி வந்தது ஒரு அரசாங்கம். எங்களோட நானாமார்கள், தம்பிமார்கள், சகோதர சகோதரிகள் ஆஹ் பர்தா போட்டு மாஷா அல்லாஹ் நிக்காப்ல இருந்தும் கேம்பெயின் பண்ணவங்க இப்ப ஒருத்தனையும் காணோம். எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய வியாபாரிங்க இருக்கிறாங்க. அவங்களோட ப்ரோஃபைல பார்த்தா அனுரேமோ பெரிய ஒரு அவுலியான்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு போட்டுக்கோ. நான் அவருக்கு அகேன்ஸ்ட் இல்லை, ஆனா இது நடந்துச்சு அந்த டைம், நான் சொல்றேன். ஆனா ஒருத்தரையும் காணோம். இப்ப அவங்கள போஸ்ட் எல்லாம் எடுத்துட்டாங்க. இப்ப வெக்கம் போய் சொல்றது. இவங்க ஜெர்மனில போயிட்டு என்ன போய் சொல்லி இருக்கிறார்? கார்தினல் விஷயத்துக்கு வாரன். ஜெர்மனிக்கு போயிட்டு என்ன என்ன சொல்லி இருக்கிறாரு? நாங்க எடுத்த ஒரு பங்கோலத் நாடம், ஃபில் இன் the blanks, அட ஃபில் இன் the blanks, நீங்க என்ன வேர்டு தேவை போட்டுருங்க. ம் அது ஃபில் இன் the blanks சாம்பிராணி அவர்களேன்னு சொல்லி சொன்னனே. அப்ப அவர் என்ன சொன்ன five point eight or six point three billion dollar reserve ஒன்று வச்சு தான் இதுக்கு முந்தி இருந்த அரசாங்கம் போயிருக்கு. ஸோ இதுதான் இவங்க எடுத்திருக்கிறாங்க. பங்கோலத் நாட்டை எடுத்து இவங்க ஸ்ட்ரைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு என்ன எப்ப நாடு செய்ய வருது? நானும் எதிர்பார்க்கிறேன் நாடு செய்யணுமேன்னு சொல்லி. ஆஹ் கொழும்பு நகர சபை இவங்களுக்கு கொடுத்து பார்த்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை எனக்கு நான் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன் அதே களவுகள் தான் நடக்க போகுது, அதே சிஸ்டம் தான் நடக்க போகுது. சிஸ்டம் மாறி இருக்கா? ஓ ரெண்டு பேரும் உள்ளுக்கு அனுப்பினாங்க. ஓ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல, ரெண்டாயிரத்தி இருபதுல போட்ட கேஸ்கள், இருபத்தி ரெண்டுல போட்ட கேஸுகளுக்கு தான் மஹிந்தானந்தையும் யார் அந்த பெர்னாண்டோ வந்து நளின் பெர்னாண்டோ போயிருக்கிறாங்க உள்ளுக்கு. கேலியடு என்ன கேஸ் பாரம், அது என்ன போட்டே ஆகணும், அதுல ஒரு சந்தேகம் இல்லை. ஆனா இவங்க ஒன்றும் செய்யறாங்க இல்லை. ஒன்பது மாசம் தானே ஆகுது. அட மடையர்களான்னு சொல்லலாதே சகோதர சகோதரிகளே, ஒன்பது மாசத்துல புல்ல கிடைக்குது. ஆமா கொஞ்சம் பொறுத்து பார்ப்போம். இங்க இருக்கிற களிமா சொன்ன ஆட்கள் சொல்றாங்க பொறுத்து பார்ப்போமே. ஆமா யானை குட்டிக்கு அந்த டெலிவரி டைம் மா பதினெட்டு மாசமா இருபத்தி ரெண்டு மாசம்குள்ள, இருபத்தி ரெண்டோ இருபத்தி நாலு மாசத்துக்குள்ள தான் யானை குட்டி போடும். அதுக்காடி பார்க்க இருக்கணுமா? உங்களோட வீட்டுல புள்ள தானே பிறக்குது ஒன்பது மாசத்துல, யானை குட்டிகள் பிறக்குதா? இல்லையே. என்னத்தை சொல்ல, எதை சொல்ல? உங்களுக்கு சீக்கிரமா முடிச்சிடுவேன், இன்னொரு வீடியோல வாரேன் குயிக்கா இன்ஷா அல்லாஹ். அதோட இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆமா தசு புசேன்னு சொல்லி இங்கிலீஷ் பேச தெரியாத ஒரு ஜனாதிபதி, இது உண்மைதானே? நாங்க எங்களுக்கு இங்கிலீஷ் பேச தெரியும்னு சொல்றது இல்ல, அவருக்கு தெரியாது. ஆனா அவர் எட்டு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காரு பல நாடுகளோட, சைனாவோ இந்தியாவோட. ஆனா அது அக்ரிமெண்ட்ல என்ன இருக்குன்னு தெரியாது. ஏன்னா அவர் சைன் பண்ணியிருக்காரு, அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது, அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது. இது காப்பி எடுத்தாவது வெளியே வாசிச்சாவது தெரிஞ்சவர், இங்கிலீஷ் தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு கொடுத்து இருந்து வாசிங்கப்பா இது நல்லா இருக்கான்னு சொல்லி இங்க கொண்டாந்து எங்களுக்கு சொல்லணும். என்ன எங்களுக்கு என்ன, எங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, இலங்கை நாடுக்கு இருபத்தி ரெண்டு மில்லியன் மக்கள், ரெண்டே கா கோடி. நீ அதுக்கு ஒருத்தரும் வகை சொல்ற இல்ல, கொஞ்ச நாள் நின்றுட்டு போயிடுவாங்க, பதினஞ்சு இருபது வருஷம் நிக்க போறது இல்லை இன்ஷா அல்லா. ஏனென்றால் கோட்டாபய இருக்கும் பொழுதும் ஒரு நீதி அமைச்சர் அவர் சொன்னாரு, இருபத்தஞ்சு வருஷம் முட்டு அரசாங்கம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தான் ஆளுமென்னு சொல்லி ஆடி போயிடுச்சு ரெண்டரை வருஷத்துல. இது மூணு மூன்றரை வருஷம் நாலு வருஷத்துக்குள்ள பெரிய ஒரு எலெக்ஷன் வரும் என்று மனசு சொல்லுது. இன்ஷா அல்லா, அல்லா நாடினா தான் அது. ஸோ அதனால அதை பத்தி பேச போகாம காதினலுத் அந்துனான்னு சொல்லி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன், முடிச்சிடணும் ஒரு நிமிஷத்துல. காதினலுத் அந்துனான்னு சொல்லி சமுதித்தோட ஒரு இன்டர்வியூ ஒன்று செஞ்சேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது. ஆனா உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நியாயம் இல்லை, கிடைக்காது. காதினல் அவர்களையும் சுத்தி வளைச்சி எடுத்துட்டாங்க. இதுதான் உண்மை. இப்ப எங்க போவார் கார்டினல்? கவலையா இருக்கு. இவங்கள நம்பி இருக்கிறீங்க. எங்கட முஸ்லிம் சமுதாயம் ஏமாந்த ஒரு சமுதாயம், இல்லாம போன ஒரு சமுதாயம் ஏமாந்து போயிடுது. ஆனா எங்கட சபைகள் சத்தம் இல்லை, சத்தம் இல்லை, ஒருத்தரும் சத்தம் இல்லை. சபாஸ், அப்படித்தான் இருங்க. ஏன்னா உங்களோட புட்டுவத்தை பாதுகாக்கையோ எதோ என்ன சபை இருந்தாலும் பரவாயில்ல, தனியா தொப்பி போட்டுக்கொள்ளுவானம் நிர்வாகங்கள். அதையும் சொல்லிடுறேன். ஸ்கூல் விஷயத்துக்கு பேசுறது, நான் எங்கட ஸ்கூல் விஷயங்கள் என்னத்தை சாதிச்சிருக்கிறாங்க. ஓ டைம் கொடுத்து பாருங்க, பாருங்க டைம் கொடுத்து. இதே டைம் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்க, நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சிருங்க. இன்ஷால்லா உங்களுக்கு விளங்கும் எங்க நாங்க தவறி போயிருக்கிறோம்னு சொல்லி. நேர்மையான ஆட்கள் உண்மையான ஆட்கள் எல்லாம் எடுக்க வேணாம். பழைய கள்ளன்களையும் பழைய கும்பல்களையும் கொலைச்சிக்கிட்டு இருக்கிறவங்களையும் தேர்ந்தெடுத்துட்டு அவங்க செஞ்ச வேலைப்பாடியில் ஒன்றும் இல்லை, இப்பயும் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. வெக்கம் இல்லாத ஆட்களா போயிட்டோமா இலங்கை உள்ள முஸ்லிம் மக்கள் என்று கோலேனோல் ஆவிட்டோமான்னு சொல்லி ஒரு சாதாரண ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கு. கவலையா இருக்கு இதெல்லாம் சொல்லும் பொழுது. அல்லாஹ் தாலா எங்களை எல்லாத்தையும் காப்பாற்றணும், நேர்வழி காமிக்கணும். பள்ளிவாசல்ல மட்டும் துவா கேட்டு சரி வராது. எவ்ரி பர்சன் should say, எல்லாத்துலேயும் துவா கேளுங்க. ம் அதை மாதிரி கொஞ்சம் செயல்கள்லையும் இருக்கணும். இன்ஷால்லா மீண்டும் சந்திக்கும் வரை யாருக்கும் நியாயம் நியாயம் கிடைக்கிறது இல்லை. காதினலுக்கும் கிடைக்காது, கிறிஸ்டின் மக்கள் சகோதரர்களுக்கும் கிடைக்காது. இங்கே அநியாயங்கள் நடக்கும். நடந்த பிறகு சொல்லுவாங்க, அந்த கண்டெய்னர்ல வந்தது என்ன சாமான் என்ன பார்த்துக்கொள்ளலாம். நீங்களும் செக் பண்ண விடுவான எல்லாம் வேறு விட்டுற. அவங்க எல்லாம் மந்திரவாதிகள், அவங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு சொல்லி, உள்ளுக்கு என்ன சாமான் இருக்குன்னு. ஸ்கேனர் தேவையில்லை, அது சொல்றதுக்கு அவங்களுக்கு ரெண்டு மூணு மாசம் போயிருக்கு. ஜசாக்கல்லா ஹைர். நான் ஷிராஸ் யூனுஸ். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம்.